Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, கண்ணதாசனுக்கு எம்ஜிஆருக்கு என்னதாயா பிரச்சனை? mgr கண்ணதாசனை பாட்டல் பாடல் எழுத விடலையா, இல்லை கண்ணதாசன் எம்ஜிஆருக்கு பாடல் எழுதவில்லையா? சரி, ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை? அந்த பிரச்சனை எங்கே துவங்கியது? ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? ஒன்று, ஒரு படம் உருவாகணும்னா இசையமைப்பாளர் வேணும், பாடலாசிரியர் வேணும், பாட்டுக்கு தேவை என்றால். அப்படி இல்லைன்னா கதாசிரியர் வேணும், இயக்குனர், எல்லாத்தையும் தாண்டி நடிகர்கள் வேணும். ஒரு கட்டத்தில் நடிகர்கள் தேர்வு செய்யக்கூடியவர்கள் தான் கலைஞர்களாகவும் கதாநாயகிகளாகவும் கவிஞர்களாகவும் இசையமைப்பாளராகவும் மாறிவிட்ட பிறகு கண்ணதாசனுக்கு எம்ஜிஆருக்கு எந்த ஈகோ முட்டிக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கலைஞர் கருணாநிதியை mgr, கண்ணதாசன், எஸ்எஸ்ஆர், நடிகவேல், நடிகமணி, அப்புறம் யார், கேஆர் ராமசாமி அப்படிங்கிற ஒரு பெரிய பட்டாளம் இருக்குது. இதில் கண்ணதாசன் கவிஞர், ஆகச்சிறந்த கவிஞர் அப்படிங்கிறதுல இவங்க எல்லாருமே பேரறிஞர் அண்ணாவின் தலைமையில் இயங்கக்கூடிய திமுக. அண்ணா தான் திமுகவின் ஃபவுண்டர். அந்த அண்ணா துவங்கிய திமுகவில் வந்து இத்தனை பேர் எல்லாம் பயணப்பட்டுக்கிட்டு வராங்க. அப்போ ரெண்டு பேர் எல்லா துறையிலும் எல்லோரும் ஒரே கட்டத்தில் சிறந்த ஆக சிறந்த ஆளுமைகளாக இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒன்று ஒன்று பிறப்பு வருது. இப்போது கூட்டம் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்நேரம் ஆகச்சிறந்த கதாநாயகனாக, மிகப்பெரிய கதாநாயகனாக, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய கதாநாயகனாக mgr இருக்கிறார். பிரச்சார கூட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த கூட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல வந்து யாரும் போனாங்கன்னா இடையில mgr போயிட்டாருன்னா சலசலப்பு வரும். ஏன்னா நம் திரைகளில் பார்த்த ஒரு கதாநாயகன் நேரில் வாரான்னு மக்கள் ஆர்ப்பரித்து கொண்டாடுவாங்க, விசிலடிப்பாங்க, கைதட்டுவாங்க. அந்நேரம் மேடையில் பேசி கொண்டிருக்கக்கூடிய பேச்சாளருக்கு வந்து குழப்பமாயிரும். அடுத்து என்ன பேச வர்றதுன்னு தெரியாது, கூட்டத்தவே கலைச்சிட்டு போய். ஏன்னா பேசப்படக்கூடிய இவருக்கு கைதட்டு விழாதது வந்து சேர்ந்த நடிகர்களுக்கு விழுந்தால் என்ன இருக்கும்? இது கண்ணதாசனுக்கும் நடந்தது, சம்பத்துக்கும் நடந்தது. இந்த ரெண்டு பேரும் தமிழ் தேசியம்னு பேசுகிறாங்க. தமிழ் தேசியம்னு இவங்க ட்ராக் மாறினதுக்கு இந்த பிரச்சனை தான் காரணம். அதையும் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். புதுசாக கண்டுபிடிச்சாங்க இவங்க தமிழ் தேசியம், ஏன்னா அண்ணாவை எதிர்ப்பதற்காக. சரி ரைட்டா? இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் சென்னை மாகாணத்துக்கு ஒரு மாநகராட்சி தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலுக்கு வந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் தலைவராக யாரை போடுறாங்கன்னா கலைஞர் கருணாநிதியை போடுறாங்க. இப்போ இந்த இடத்துல அவர் வந்து போயிடும்போது அவருடைய தலைமையில் பிரச்சாரப்படை, இந்தந்த வார்டுக்கு யார் யார் போகணும், இந்த தேதிக்கு யார் போகணும், இந்த கிழமைக்கு யார் போகணும்னு சொல்லி எல்லாம் பிரித்து கொடுக்கக்கூடிய பட்டியல் நடக்குது. மாபெரும் வெற்றி அடையுது திமுக. ஆட்சி எப்படி, ஆட்சி மீன்ஸ் மாநகராட்சியை பிடிச்சிருச்சு. அதிர்ச்சி யாருக்கும் தாங்க முடியல. என்னடா திமுக மாநகராட்சியை பிடிச்சிருச்சு அப்படின்னு அதிர்ச்சி தாங்க முடியல. இந்த கூட்டம் வெற்றிக்கு என்ன பண்ணுறாருன்னா, அண்ணா நேரடியாக போய் நகைக்கடைக்கே போய் கலைஞர் கருணாநிதியோட கை அளவுக்கு தக்கன செஞ்சு ஒரு மோதிரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டார், கணையாளி.
கொண்டு வந்து ஒரு கூட்டம், பாராட்டு விழா கூட்டத்தில் நிற்கும்போது கலைஞரை கூப்பிட்டு அதை கையில் போட்டு விடுதார். நல்லா கவனிக்கணும். எல்லோரும் பிரச்சாரம் பண்ணாங்க. பிரச்சாரம் பண்ண அத்தனை பேர் மூலையில் இருக்கிறாங்க. வெற்றி பெற்றவர்களெல்லாம் மேடையில் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணமாக கொண்டு வந்து அண்ணா வந்து போடின உடனே கண்ணதாசனுக்கு கோவம் வருது. தான் பாயிண்ட். இங்கே இருந்தால் எம்ஜிஆருக்கும், ஆனால் அதே mgr கீழே தான் நிற்கார். mgr அதை கண்டு கவலைப்படலை. என் நண்பன் கணையாளி வாங்குறா அப்படின்னு mgr நினைச்சார். என் சகோதரன் கணையாளி மோதிரம் வாங்குறார் அண்ணான் கையால் நினைச்சார். ஆனால் கண்ணதாசனுக்கு கோபம் வந்துருச்சு. கண்ணதாசன் கொஞ்சம் ஒரு முன்கோபி. இதில் சம்பத் இருக்கார் இல்லையா, சம்பத்தும் கண்ணதாசனும் இணை பிரியாத தோழர்கள். இதில் இது என்ன ஆகுதுன்னா, இந்த பிரச்சனை அப்படியே வந்து மூர் மார்க்கெட்டில் ஒரு கூட்டம் நடக்கு. அடுத்து மூர் மார்க்கெட்டில் ஒரு வெற்றி விழா கூட்டம் நடக்கும்போது அந்த இடத்துல வந்து சம்பத்து கண்ணதாசன் எல்லாம் பேசுகிறாங்க. கண்ணதாசன் பேசி முடித்து கிட்ட நேரத்தில் வந்து mgr உள்ள வாரார். கூட்டம் ஆரவாரமாக ஆர்ப்பரித்து கைதட்டி கொண்டாடுது. கண்ணதாசன் பேச்சு தடைபடுது. கண்ணதாசனுக்கு அடுத்து சம்பத்து பேசுகிறாரு. சம்பத்தால் பேசவே முடியலை. mgr பேச சொல்லு, mgr பேச சொல்லுன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் கோபம் வருது. என்னடா நம்ம இவ்வளோ தூரம் வந்து பேசி இப்படிலாம் வரோம், மக்கள் வந்து எம்ஜிஆர்கிட்ட பேச்சை கேட்கணும், பேசு பேசுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ என்ன செய்கிறது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மூட்டம் வருது. இது எங்கே வெளிப்படுது? பேரறிஞர் அண்ணா கலைஞர் கருணாநிதிக்கு மோதிரம் போடும்போது கீழே நின்று பார்த்ததை ரசித்த mgr, கலைஞரை கொண்டாடிய mgr தான். நல்லா கவனிச்சுக்கணும். ஆனால் அந்நேரம் கோவப்பட்டது யார்? கண்ணதாசனும் சம்பத்தும். இவங்க அப்படியே மூர் மார்க்கெட்டில் வந்து பேசும்போது இடையில் ஏற்படக்கூடிய சலசலப்புக்கு இவங்க ரெண்டு பேருமே mgr மேலே பகையை திருப்புறாங்க. என்ன இந்த ஆள் வந்துட்டு வந்தால் போகிறாப்புல அப்படின்னு சொல்லி. ஆனால் mgr பார்வையாளராக மட்டும்தான் இருக்கார். நல்லா கவனிங்க. அடுத்த முக்கியமான ஒன்று வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வேலூரில் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் அண்ணா கூட்டுறார். இதை நீங்கள் எஸ்எஸ்ஆர் எழுதின வாழ்வு பண்ண தன்னுடைய பொது வாழ்வு புத்தகத்தில் எழுதிங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். அதில் அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கூட்டத்தில் வந்த முத முதல்ல பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அரங்கத்தில் யார் பேசுகிறான்னா, செயற்குழு முதல்ல கூடி தான் அப்புறம் பொதுக்குழு கூடும். அது ஆக்சுவலாக வந்து உயர்மட்ட குழு கூடும். உயர்மட்ட குழுவில் அரசியல் ஆய்வு மையம், அரசியல் ஆலோசனை குழு, அந்த அடிப்படையில் முடிஞ்சு செயற்குழு கூடி அந்த செயற்குழுவின் அடிப்படையில் தான் பொதுக்குழு கூடும். இதான் வந்து அரசியலில் புரோட்டோக்கால். அந்த புரோட்டோக்கால் வரும்போது இப்போ செயற்குழுவில் இருக்கக்கூடிய முக்கியமான மெம்பர்கள்லாம் கூடி பேசும்போது என்னாச்சுன்னா, பயங்கரமாக பேச்சுவார்த்தையை போய் சம்பத்தை அடித்து போட்டாங்க. அப்போ சம்பத்தை அடிக்கணும்னா என்ன காரணம் இருக்கும் உள்ள செயற்குழுக்குள்ளே? சம்பத் யார்? தந்தை பெரியாரின் உடன் பிறந்த அண்ணன் மகன்.
அந்த தேர்தலில் ஒரு பிரச்சனை நடக்க போகுது. இப்போ அடித்து போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அந்நேரம் போல் இந்த செய்தியை கேள்விப்பட்டு கண்ணதாசன் நம்மால் ஜல்லுன்னு காரில் வராரு. என்னடா இப்படி நண்பரை அடித்து போட்டாங்களேன்னு சொல்லி. ஆனால் அங்கே அந்த அரங்கத்தில் யாரும் காணக்கூடாத ஒரு காட்சி நடந்தது. பேரறிஞர் அண்ணா உட்கார்ந்து அழுது கொண்டிருந்ததாக பதிவு செய்திருக்கிறார். நான் எஸ்எஸ்ஆர் எழுதிய அவருடைய ஆட்டோபயோகிராஃபிக்கல் இந்த செய்தியை நான் படித்திருக்கிறேன். எஸ்எஸ்ஆர் ஆட்கள் வந்த ஆள்களெல்லாம் தலைக்கு மேல் தூக்கி அடித்து கொண்டாடிய காட்சியெல்லாம் நான் பார்த்துருக்கோம். வேட்டியை தூக்கி கட்டிக்கிட்டு கம்பு எடுத்துக்கிட்டு அண்ணா அழுதாரா, என் தலைவன் கண்ணில் கண்ணீரா அப்படின்னு சொல்லி அடித்து நொறுக்கிய காட்சியை அவர் வந்து எழுதியிருக்கிறார். அதிலே இதை பார்த்து mgr நடுங்கியிருக்கிறார், என்னடா நடக்க அரசியல்னு. அதையெல்லாம் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. யார் பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானது. கண்ணதாசன் பதிவு செஞ்சுருக்கிறாரு. எதில் எப்படி போயிருக்கா, கணையாளியும் கசப்புங்கிறதுல. ஆனால் டிஎம் பார்த்தசாரதிங்கிறவர் அவருடைய புத்தகத்தில் எழுதுறாரு. அவர் சொல்கிறார் என்ன சம்பவம் நடந்ததுன்னு பதிவு செஞ்சுருக்கார். அதிலே இன்னொரு முக்கியமான ஆள் எஸ்ஆர் பாண்டியன்கிறவர். அப்போ அவர் சொல்கிறாருன்னா, எஸ்ஆர் பாண்டியன் மூலமாக தான் கண்ணதாசனுக்கு போய், கண்ணதாசன் மூலமாக யாருக்கு போகுது, யார் யார் அடித்தாங்கிற செய்தி போகுதுன்னா சம்பத்தை அடித்தது மதுரை முத்துன்னு. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்தவங்க யாருன்னா கருணாநிதி வந்து சத்தம் போட்டு திட்டியதாகவும் பதிவில் தான் இருக்கும். அரசியல் ரொம்ப ஆளுமையான ஒரு புத்தகத்தில் தான் இதெல்லாம் செய்தி எடுக்குது, பார்த்துக்கணும். இது நீங்கள் எஸ்எஸ்ஆர் எழுதின புத்தகத்தில் இன்னும் டீட்டெயில் இருக்கும். அது அது அந்த நியூஸ் தனி வெர்ஷனாக இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும். அப்படியே உள்ளதை உள்ளபடி பதிவு செஞ்சிருப்பார் அவர். இது வந்து ஒரு ஆய்வு புத்தகம், அரசியல் ஆய்வு புத்தகங்கனால நோட்ஸ் மட்டும் இருக்கும். அதில் என்ன சொல்கிறாருன்னா, கருணாநிதி வந்து வேடிக்கை பார்த்தார்கள், இரண்டு நடிகர்கள் முண்டாப்பணியனோடு நின்றார்கள்னு போட்டிருக்கார். முண்டாப்பணியனோடு நின்று என்ன செய்தார்கள்ங்கிறது அந்த புத்தகத்தில் அதான் ரொம்ப முக்கியமானது. அப்போது கண்ணதாசை வந்த உடனே பார்க்கார் இல்லையா, எம்ஜிஆரை பார்க்குறாப்புல, இங்கிட்டு கருணாநிதிங்கிற பார்க்குறாரு. அப்போ என் நண்பனை அடிக்கிறதுக்கு ரெண்டு பேரும் துணை நின்றுருக்காங்க, உதவி செய்யலைன்ன உடனே mgr மீது கண்ணதாசனுக்கு கோபம், கருணாநிதி மேலேயும் கண்ணதாசனுக்குன்னு கோபம். இப்போ பொதுச் செயலாளர் தேர்தல் நடக்க வருது. பொதுச் செயலாளர் இப்போ தேர்தலுக்கு வந்து யார் யாருக்கு போட்டி வருதுன்னா, கலைஞர் கருணாநிதிக்கும் சம்பத்துக்கும் போட்டி வருது. அப்போ அண்ணா என்ன செய்கிறாருன்னா, அவர் வெறும் தாய் நிகர் தந்தை நிகர் தலைவன்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை, கூட இருக்கிறவங்க யாரும் சண்டை போட வேண்டாம், அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு நானே வந்துடுறேன், நீங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லி நின்றுட்டு அவை தலைவராக, ஏன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தலைவர் தந்தை periyar மட்டும்தான், கலைஞர் திமுகவை கைப்பற்றிய பிறகு அவர் தன்னை தலைவராக மாற்றிக்கொண்டார். இதை சொல்கிறதுல ஒன்றும் வெக்கமில்லை, மறுப்பு இல்லை, இதை யாரும் எவனும் மறுக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. பேரறிஞர் அண்ணா உயிரோடு இருக்கும் வரை இந்த கட்சிக்கு தலைவர் தந்தை periyar என்றுதான் அண்ணா பேசுகின்ற மேடையில் அத்தனையும் தனி இருக்கை போடப்பட்டு அந்த இருக்கையில் தந்தை periyar படம் வைக்கப்பட்டு இவர்தான் தலைவர் என்றுதான் பேசப்படும். அந்த இடத்துல தான் கலைஞர் வந்து தன்னை அறிவிச்சுக்கிட்டார். சரி, அப்போ பொதுச் செயலாளர் யார்? அண்ணா. அவைத்தலைவராக மாற்றியது தான் சம்பத்து கொண்டு வந்தாங்க. பொருளாளராக கலைஞர் கருணாநிதியை கொண்டு வந்தாங்க. இந்த வரலாறுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அரசியல் தெரிஞ்சவர்களுக்கு இது தெரியும். ஆனால் இந்த மாதிரி அண்ணா உருவாக்கி அந்த ஃபண்டமெண்டல் ஃபார்முலா இருக்கு இல்லையா, அது மறுமலர்ச்சி திமுகவில் இருக்குது. இன்றைக்கி மறுமலர்ச்சி திமுக அந்த கட்டமைப்பு இன்றைக்கி பெரிய பிரச்சனைகளாக இருக்கு இல்லையா? அந்த கட்சியோட கட்டமைப்பில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அண்ணா உருவாக்கிய பைலா தான், அது அப்படியே இருக்கும். அதுலேயும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு சிறுபான்மையினருக்கு இப்போ தனியாக கொடுத்தாங்க. மறுமலர்ச்சி திமுக கொண்டு வந்த பிறகுதான் திமுகவிலே அந்த மாற்றம் செஞ்சார் என்பது தான் வரலாறு. அதுதான் வரலாறு, இதை யாரும் மறுக்க முடியாது. கலைஞர் தன்னை தலைவராக அறிவிச்சுக்கிட்டார் periyar இடத்துக்கு. அதுக்கு பிறகு நடந்ததெல்லாம் வேறு வேறு. போவோம், நம்ம இங்கே வருவோம். இப்போ கண்ணதாசனுக்கு எம்ஜிஆருக்கு என்ன பிரச்சனைங்கிறது இப்போ பார்த்தீங்களா? முதல் இடத்துல எங்கே முட்டுது? பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பொழுது வரக்கூடிய சலசலப்பு தன்னை பேச விடாமல் ஆக்குறாருங்கிறது. ரெண்டாவது எந்த இடத்துல முட்டுது? மேடையில் பெரிய அண்ணா வந்து கலைஞருக்கு மோதிரம் போடுறாரு, பிரச்சாரம் பண்ண நமக்கு ஒன்றுமே செய்யணும்னு சொல்லி ரெண்டு பேரும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. mgr கலைஞரை ரசித்து கொண்டு இருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியமானது. மூணாவது மூர்க்கு மூர் மார்க்கெட்டில் நடக்கக்கூடிய கூட்டத்தில், வெற்றி விழா கூட்டத்தில் பேசும்போது இடையூறில் நடக்குது. நாலாவது, யாரோ ரெண்டு பேர் மதுரை முத்து சண்டை போட்டு அடித்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டுறதுக்கு பலிகடா ஆனது எம்ஜிஆரும் கருணாநிதி. கண்ணதாசன் ஒரு முன்கோபி. இந்த இடத்துல தான் அவங்க முத முதல்ல எழுதுகிறாப்புல. கண்ணதாசன் கண்டபடி எழுதி முடிக்கிறாரு, கண்டபடி கன்றாவியாக எழுதி முடிக்கிறாப்புல. சம்பத்துக்கு பின்னணியில் தந்தை periyar என்ற மகத்தான ஆளுமை இருந்தது. தேசிய அரசியலிலும் காங்கிரஸ் இருந்தது, மாநில அரசியலிலும் காங்கிரஸ் இருந்தது. இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஜிலு ஜிலுன்னு என்ன பண்ணாங்கன்னா, நம்ம எதுக்கு போட்டு இங்கே போய் ஒரே மாரடிச்சுக்கிட்டுப்பா வேண்டாம் அப்படிங்கிற முடிவெடுத்து திராவிட தேசியங்கிறதுல பேசுகிற நம்ம தமிழ் தேசியங்கிறத ஒன்று கொண்டு வந்துடுவோம்னு சொல்லி முத முதல்ல அப்போ தான் அவங்க கொண்டு வராங்க. இது புதுசாக கண்டுபிடிச்சாங்க. தமிழுக்காகவும் தமிழ் இலக்கியத்திற்காகவும் காலமெல்லாம் இந்தி எதிர்ப்புக்காகவும் உயிர்களை கொடுத்து போராடிய பேரறிஞர் அண்ணாவிற்கு இல்லாத தமிழ் உரிமையும் தமிழ் உணர்வும் சம்பத்துக்கும் கண்ணதாசனுக்கும் வந்துருச்சா? சம்பத்துக்கு தன்னுடைய சித்தப்பா தந்தை periyar அவர்கள் காமராஜரை ஆதரிக்கிறார் காங்கிரஸில். அவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது.
கண்ணதாசனுக்கு தன்னுடைய எழுத்துக்கள் மூலமாக நாத்திகம் பேசுவதால் இலக்கியத்தில் இருக்கக்கூடியதில் சினிமா பாடல்களில் தெய்வீக இலக்கியத்தை எழுத முடியாத ஒரு சிக்கல் இருந்தது. ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிட்டாங்க, அதான் உண்மை. ஆனால் இத்த மொத்த பழி யார் மேலே போட்டாங்க? mgr மேலே போட்டு திணிச்சாங்க. ஏன்? வேலூர் பொதுக்குழு கூ நடந்தது இல்லையா கூட்டத்தில், அதில் அண்ணாவோடு நின்னவர் கருணாநிதி, சம்பத்தோடு நின்னவர் கண்ணதாசன். நல்லா கேட்டுக்கோங்க தோழர்களே, புரியாதவங்க நல்லா கேட்டுக்கோங்க. வேலூர் பொதுக்கூட்டம் இந்த சண்டையெல்லாம் நடந்து முடிஞ்சது இல்லையா, அதில் அண்ணாவோடு கலைஞர் கருணாநிதி இருந்தாப்புல ரெண்டாச்சா. எதிர் திசையில் நின்று அண்ணா அழுகிற வரைக்கும் அழுகக்கூடிய சூழலை உருவாக்கிய சம்பத்து கூட கண்ணதாசன் இருந்தாப்புல. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இது மூலம் என்னையா பிரச்சனை நீங்கள் கேட்கலாம். mgr யாரை ஆதரித்தார் என்றால் பேரறிஞர் அண்ணாவை ஆதரித்தார். அண்ணாவுடன் கலைஞரும் இருந்தார், கருணாநிதி. mgr சிக்கன பற்றி கொண்டது பேரறிஞர் அண்ணாவை. அண்ணா கூட கலைஞர் இருக்கார் இந்த வேலூர் கூட்டத்தில். சம்பத்து புறந்தள்ளப்படுறார். அப்போ கண்ணதாசனும் வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றப்படுகிறார்னா எங்கிட்ட சம்பத்தோடு அவர் வெளியேறுகிறார். இந்த அரசியல் பிரச்சனை இவங்க வெளியே போய் தமிழ் தேசியம்னு பேச ஆரம்பிக்காங்களா? தமிழ் தேசியம்னு பேச வரும்போது என்ன பேசுவாங்க? mgr மலையாளி வந்துருச்சா? இதுதான் அடிப்படை கரு. தெலுங்கு, கன்னட முத நாள் வேலூர் பொதுக்கூட்டு பொதுக்குழு கூட்டம் வரைக்கும் இல்லாதது. இதை அரசியல் தெரிந்து கொள்ள விருப்பப்படுகிறவர்கள், அரசியல் புரிந்து கொள்ள நினைப்பவர்கள் எல்லாம் இந்த சேனல் நூறு சதம் நீங்கள் நம்பலாம். மதியலாகிய நான் பேசுவதை. இதுதான் அடிப்படை காரணம். இப்போ இவங்க போய் எலெக்ஷனில் ஆப்போசிட்டாக பேசும்போது mgr பீரிட்டு எழுகிறார். அதிகமாக பேசுறது, ஆபாசமாக பேசுவது, தப்பு தப்பாக சொல்லுன்னு இப்போ நடக்குதுல்ல, அரசியல்களில் எல்லாம் நடக்கும்ல. இப்போ மறுமலர்ச்சி திமுகவோட கட்சியை விட்டு வெளியே போன பிறகு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கட்சியை விட்டு போன, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்சியை விட்டு போனலாம் கத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அது மாதிரி தான் கண்ணதாசனும் எம்ஜி கண்ணதாசனும் சம்பத்தும் அப்படியே உள்ளே இருக்கக்கூடிய பேச்சு அதுக்கு முன்னாடி நடந்தது ரகசியங்கள் மாதிரி இவங்க வெளியே சொல்கிறது, அடிப்புறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அத்தனையும் சினிமாவிலும் சரி அரசியலும் சரி mgr என்கின்ற ஆளுமையை கண்ணதாசனும் சம்பத்தும் சொன்னால் தப்பாக போயிடும். ஒரு இலைக்கு கூட அவங்ககிட்ட போய் பக்கத்தில் நிற்க முடியலை. மலைக்கும் மடுவுக்கும் ஆகிப்போச்சு. சினிமாவிலும் தோற்றார்கள், அரசியலிலும் தோற்றார்கள். ரெண்டு பேரும் அலைஞ்சி காங்கிரஸில் கரைஞ்சி போயிட்டாங்க. ஆனால் கண்ணதாசனுக்கு வாய்ப்பு கொடுத்து கரை சேர்த்தவர் mgr, mgr, mgr என்பதை சொல்லி நிறைவேறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.